ஒரு தொழிலில் புதுசாக வந்தவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலை ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த பழைய ஆளுங்களுக்கான வேலைகள் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி சினிமா பாட்டு எழுதுறதுல கண்ணதாசன், பட்டுக்கோட்டை, வாலி அப்படின்னு புதிய கவிஞர்கள் வந்துடுறாங்க. அதுக்கு முன்னால் புகழினுடைய உச்சத்தில் இருந்த மரியாதைக்குரிய ஐயா உடுமலை நாராயணகவி அவர்களுக்கு இவங்க வந்ததுக்கு பிறகு வாய்ப்புகள் ரொம்பவே குறைஞ்சு போகுது.
அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
உடுமலை நாராயணகவி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சுயமரியாதை உணர்வு கொண்டவர். பார்க்குற எல்லாத்தையும் புலவர் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தோட காரசாரமாக பேசக்கூடியவர். அவரும் அப்போதைக்கு புகழினுடைய உச்சத்தில் இருந்த புதியவரான காவிய கவிஞர் வாலி அவர்களும் நேரில் சந்திச்சுக்கிறாங்க. அப்போ வாலி அவர்கள் எழுதி ரொம்ப புகழ்பெற்றிருந்த ஒரு எம்ஜிஆர் பாடலை விமர்சனம் பண்ணி உடுமலை நாராயணகவி அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாரு. அத்தோட சின்னதாக ஒரு கெட்ட வார்த்தை ஒன்றும் போட்டுறாரு.
அதில் பிழைக்க சொல்வேன் அவர் உரிமை பொருள்கள்.
வாலி அவர்களும் சுயமரியாதை உணர்வு உள்ளவர் தான். ஆனால் உடுமலை நாராயணகவி ஒரு பெரியவர், மூத்தவர். இவருக்கு வந்து பதில் சொல்லணும். ஆனால் சொல்லும் போது அவரோட எந்த விதத்திலையும் சண்டை வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்ச வாலி அவர்கள் அவரோட பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து அவர் எந்த பாடலை வந்து குறை சொன்னாரோ அந்த பாடலை அவர் வாயாலேயே நல்ல பாடல் அப்படின்னு சொல்லி ஒத்துக்க வச்சாரு. வாலி எழுதிய எந்த பாடலை பற்றி உடுமலை நாராயணகவி அவர்கள் விமர்சனம் பண்ணாரு. அப்படி பண்ணும்போது அவர் என்ன விஷயத்தை வந்து குறிப்பிட்டாரு, அந்த பாடலை அவர் வாயாலேயே நல்ல பாடல் அப்படின்னு சொல்லி வாலி அவர்கள் எப்படி ஒத்துக்க வச்சாரு, இந்த சுவாரஸ்யமான சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஆரம்ப காலத்து தமிழ் சினிமால பல பாடல்களை எழுதி புகழினுடைய உச்சத்தில் இருந்த ஒரு கவிஞர் தாங்க உடுமலை நாராயணகவி அவர்கள். அவரை பற்றி ஒரு பெரிய கவிஞர் என்ன சொல்றாருன்னா, அவர் நினைச்சா ஒரு அகலிகை வெண்பா எழுதலாம், இல்லைன்னா கிருஷ்ணபிள்ளை மாதிரி ரட்சணிய யாத்திரிகம் எழுதலாம். அவர் மட்டும் கவிதை காவியம் அப்படின்னு எழுத வந்துட்டா நான் கூட ரெண்டாம் பட்சம்தான் அப்படின்னு உடுமலை நாராயணகவி அவர்களுடைய பெருமையை சொல்றது யாரு தெரியுமா? பாவேந்தர் பாரதிதாசன். அந்த அளவுக்கு உடுமலை நாராயணகவி 15-20 வருஷம் ஆரம்ப காலத்து தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு உயரத்தில் இருந்தார். பெரும்பாலான பாடல்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் எழுதிக்கிட்டு இருந்தார். அவர் எழுதிய புகழ்பெற்ற பாடல்களை ஒரு சில பாடல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், பராசக்தி படத்தில் வரக்கூடிய கா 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 ஆகாரம் உண்ண எல்லோரும் இங்கே அன்போடு ஓடிவாங்க என்ற அனுபவ பொருள் விளங்க காக்கை அண்ணாவை நீங்க அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க, சிவாஜி கணேசன் அவர்களுடைய முதல் படத்தில் வரும் இல்லையா ஒரு புகழ்பெற்ற பாடல், அது உடுமலை நாராயணகவி அவர்கள் எழுதின பாடல் தான். குறிப்பாக முதல் தேதி அப்படிங்கிற படத்தில் கலைவாணர் பாடி ஒரு பாடல் வந்து மிகப்பெரிய அளவு புகழ் பெற்றது. சம்பள தேதி 1லிருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம், 21லிருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம், இந்த பாட்டெல்லாம் உடுமலையார் அவர்கள் எழுதின பாடல் தான். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைவாணர் அவர்கள் வந்து பாடினார் இல்லையா, பகுத்தறிவு, நகைச்சுவை, நல்ல அரிய கருத்துக்கள் உள்ள பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உடுமலை நாராயண கவிர்கள் எழுதிய பாடல் தான். ஆனால் இவருடைய தனிப்பட்ட குணாசியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நேரத்தில் என்ன பேசுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா ஒரு கவிஞனுக்கே உண்டான ஆணவத்தோடையும் செருக்கோடையும் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய ஒரு வழியில் வந்த ஒரு கவிஞர். ரெண்டாவது, புதிய கவிஞர்கள் எல்லாம் வந்து இவர்கிட்ட வந்து பேசுறதுக்கே வந்து பயப்படுவாங்க. கொஞ்சம் கூட மரியாதை குறைச்சலாக ஏதாவது பேசிட்டா ரொம்ப கடுமையாக பேசக்கூடியவர். அதே மாதிரி ரொம்ப மரியாதை எதிர்பார்ப்பார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. ஒரு தடவை என்ன பண்ணியிருக்காரு, கலைவாணர் வந்து வாயில வெத்தலை பாக்கு போட்டு பேசிட்டே இருக்கும்போது தெரியாதனமா உடுமலை நாராயணகவி மேலே வந்து துப்பிடுறாரு. அதுக்காக உனக்கு மரியாதையே தெரியல, உன் படத்துக்கு நான் இனிமேல் பாட்டு எழுதவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்கள் உடுமலை நாராயணகவி அவர்கள் கோச்சிட்டு போயிறாரு. அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் தான் கலைவாணர் அவர்களே வந்து கொண்டு வரார். இப்படி வந்து இவருக்கு வந்து ஒரு குணாதிசயம் இருந்தது. அதே மாதிரி புதிய தலைமுறை கவிஞர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எழுதக்கூடிய பாடல்களையும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பழக்கங்களையும் உடுமலை நாராயணகவி அவர்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் வந்து ஒரு பழைய காலத்தாள் இல்லையா, அதனால அதையும் வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணக்கூடியவர். இந்த சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரம் வந்து மாறுது. என்னன்னா புதிய கவிஞர்கள் நிறைய பேர் வராங்க. கண்ணதாசன் வராரு, பட்டுக்கோட்டை வராரு, காவிய கவிஞர் வாலி அவர்கள் வந்து இவங்கெல்லாம் ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களுடைய பாட்டு வந்து மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போனதுனால இவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா வந்துருது. இப்போ பழைய கவிஞராக இருக்கக்கூடிய உடுமலை நாராயண கவி அவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து குறைஞ்சு போயிடுது. இப்போ புகழினுடைய உச்சத்தில் இருந்த உடுமலை நாராயண கவி அவர்கள் வாய்ப்புகள் கம்மியாக வந்து அவருக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்குது. காவிய கவிஞர் வாலி அவர்கள் திரைத்துறைக்குள்ள வந்து புகழினுடைய உச்சத்தில் எம்ஜிஆர் படத்துக்கெல்லாம் பாட்டு எழுதி அவர் வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறார். இந்த சூழ்நிலையில உடுமலை நாராயண கவியும் காவிய கவிஞர் வாலி அவர்களும் முதல் முறையாக சந்திச்சுக்கிறாங்க. இந்த சந்திப்பு எங்க நடக்குது அப்படின்னு சொன்னா, சிவாஜி அவர்கள் நடித்த அன்பு கரங்கள் அப்படிங்கிற படத்துடைய ஒரு கம்போசிங். இந்த கம்போசிங் அந்த படத்துடைய இயக்குனர் கே சங்கர், இசையமைப்பாளர் ஆர் சுதர்சனம், சிவாஜி, அதுக்கப்புறம் வாலி, 4 பேரும் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல அந்த இசையமைப்பாளர் ஆர் சுதர்சனம் இருக்கார்ல, அவரும் அடிக்கடி வாயில வெத்தலை பாக்க போட்டு குதப்பிக்கிட்டே பேசக்கூடிய ஒரு பழக்கம் உடையவர். இவர் பேச்சுக்கு நடுவில் என்ன பண்ணுவார்னா, ஒரு டக்குன்னு ஒரு ஏ ஜோக்கு அடிப்பார். அதுக்கு இவங்க 3 பேரும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. இது இயல்பாக வந்து நண்பர்களுக்குள்ள தனியாக தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய ஒன்று. அப்போ அந்த கம்போசிங்கில் என்ன பண்ணியிருக்காரு, டக்குன்னு ஆர் சுதர்சனம் ஒரு ஏ ஜோக்கு அடித்தோன்னே அதுக்கு சிவாஜி, வாலி, அதுக்கப்புறம் இயக்குனர் கே சங்கர் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த சமயத்தில் அந்த இசையமைப்பாளரை பார்க்கறதுக்கு உடுமலை நாராயணகவி அவர்கள் உள்ள வரார். இந்த மாதிரி கால மாற்றத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் கொண்டவர் அல்ல உடுமலை நாராயணகவி அவர்கள். ஏன்னா அவர் வந்து வயசுல மூத்தவர், போன தலைமுறையை சேர்ந்தவர். இதெல்லாம் வந்து ஒரு மரியாதை குறைச்சலான விஷயம் அப்படிங்கிற மாதிரி இவர் நினைக்கக்கூடியவர். இவர் உள்ள வந்தோடனே இவங்க இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தோன்னே இவரை பார்த்தோன்னா கப்ஜிப்புன்னு அமைதியாயிடுறாங்க. ஏன்னா பெரிய மனுஷன் வராரு அப்படின்னு சொல்லிட்டு உடுமலை நாராயணகவி அவர்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து உட்காராரு புலம்பிக்கிட்டே. இப்போ சிவாஜி அவர்கள் வாலியை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறார். உடுமலை நாராயணகவி ஆரம்பத்தில் நல்லா தான் பேச ஆரம்பிக்கிறார். நீங்கள் தான் அந்த படகோட்டி படத்தில் பாட்டு எழுதின வாலியா, உங்களை தான் வந்து நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா வாலி அவர்கள் இப்போ உடுமலையார்ட்ட பேசணும்னு ஆசை, அவரும் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஆமாங்க, நான் தான் அந்த படத்தில் பாட்டெல்லாம் எழுதினேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது இவர் வாலிக்கும் வந்து ஒரு பழக்கம் இருந்தது என்னன்னா, வாயில வெத்தலை பாக்க போட்டு குதப்பிக்கிட்டே தான் பேசுவார். உடுமலை நாராயணகவி அவர்களுக்கு இது வந்து ஒரு மரியாதை குறைச்சலான செயல் அப்படிங்கிற மாதிரி பட்டிருக்கு. அதாவது அவருடைய அகராதியில் வெத்தலை பாக்கு போடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கெட்ட பழக்கம், ஒரு கவிஞனாகப்பட்டாலும் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் உடுமலையார். உடனே இவருக்கு இது மாதிரி பண்ண உடனே கொஞ்சம் கோவம் வருது. உடனே கேட்டிருக்காரு, இந்த காலத்து கவிஞர்களுக்கு வாயில வெத்தலை பாக்கு போட்டால் தானே பாட்டெல்லாம் வருது போல அப்படின்னு இருக்காரு. உடனே வாலி அவர்கள் சொல்லியிருக்காரு, இல்லை வெத்தலை பாக்கு போட்டாலும் போடலைனாலும் பாட்டு வரும், ஆனால் வாசனை வருமே, அதை மறைக்கிறதுக்கு தான் வெத்தலை பாக்கு போட்டிருக்கேன் அப்படிங்கிறார். என்ன வாசனை அப்படின்னு உடுமலையார் வந்து கேட்டிருக்காரு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, அது வேற ஒன்றும் இல்லைன்னா நைட்டு வந்து ஒரு சரக்கு வாங்கினேன் தாம்பரம் மிலிட்ரி கேம்பில், அது என்ன சரக்கு கொடுத்தான்னு தெரியலை, பயங்கரமாக வாடை வருது, தண்ணியை போட்ட உடனே அதை மறைக்கிறதுக்கு தான் வாயில வெத்தலை பாக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு உடுமலையாருக்கு ஆச்சரியம். ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய கராதியில் வெத்தலை பாக்கு போடுறதே பெரிய தப்பு, தண்ணியெல்லாம் வேற அடிக்கிறாங்களான்னு அவர் புலம்ப ஆரம்பிக்கிறார். என்னப்பா இந்த காலத்து இளைஞர்கள் கவிஞர்கள் இப்படியெல்லாம் தப்பு பண்றீங்க, தண்ணியெல்லாம் அடிக்கிற பழக்கம்லாம் உண்டா, இது மட்டும் தானா வேற ஏதாவது பழக்கம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டிருக்காரு. உடனே சிவாஜி அவர்கள் சொல்லியிருக்காரு, அது மட்டும் இல்லை இவர் தந்தூரி சிக்கன் வேற சாப்பிடுவாரு அப்படின்னு இவருக்கு மேலும் ஆச்சரியம். உங்களை ஐயங்காருன்னு சொன்னாங்க, நீங்க அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த பழக்கம்லாம் வேற இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாங்க நான் அசைவ உணவுலாம் சாப்பிடுவேன் அப்படின்னு வாலி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு பெரியவருக்கும் ஒரு சின்ன பையன், அதாவது அடுத்த தலைமுறையை சேர்ந்த ஒரு இளைஞனுக்கும் ஒரு ஒரு விவாதம் நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த விவாதம் போகுது. என்னப்பா இந்த காலத்து இளைஞர்கள் கவிஞர்கள் இப்படியெல்லாம் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே உடுமலை நாராயணகவி அவர்கள் அங்கிருந்து கிளம்பி போறார். அதாவது காவிய கவிஞர் வாலி அவர்களுக்கும் உடுமலை நாராயணகவி அவர்களுக்கும் இடையே நடந்த முதல் சந்திப்பு கொஞ்சம் சூடா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் கவிஞர் வாலியும் உடுமலை நாராயணகவியும் வேறொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு இடத்துல சந்திக்கிறாங்க. அங்கே ஒரு சின்னதாக ஒரு மோதல் நடக்குது. மோதல்னா உண்மையான சண்டை கிடையாது, ஒரு செல்லமான ஒரு தமிழ் சார்ந்த ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கே நடக்குதுன்னா கற்பகம் ஸ்டுடியோவில் இயக்குனர் KS கோபாலகிருஷ்ணனும் காவிய கவிஞர் வாலியும் சேர்ந்து உட்காந்து ஒரு பாடல் டிஸ்கஷனில் இருக்காங்க. இந்த கற்பகம் ஸ்டுடியோவுக்கு இயல்பாக உடுமலை நாராயணகவி அவர்களும் உள்ளே வராரு. இது வந்து KS Gopalakrishnan இதை வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாரு, வாலி இந்த பாருங்க உடுமலையார் வந்துகிட்டு இருக்கிறாரு, அவர் ஏதாவது ஏடா கூடமாக கேட்க நீங்கள் ஏதாவது ஒரு பதில் சொல்லி சண்டை வந்தாலும் வரும், அதனால அவர் வரதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் எந்திரிச்சு போயிருங்க, இந்த பாடலை வேணா கூட நம்ம நாளைக்கு எழுதிக்கலாம் அப்படிங்கிறார். உடனே வாலி சொல்லியிருக்காரு, உடுமலையார் மூத்தவர் பெரியவர், அவர் எப்படி பேசுவார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம எழுதின பாடலை பற்றி ஏதாவது விமர்சித்து சொல்ல போகிறாரு, சொன்னால் சொல்லட்டுமே, அதையும் தாண்டி அவர் ஏதாவது திட்டினா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலி அங்கேயே உட்காந்துருக்கிறார். இன்னும் உடுமலையார் உள்ள வந்தோன்னே அந்த இயக்குனருக்கு வணக்கம் சொல்லிட்டு என்ன வாலி எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுட்டு பக்கத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ இந்த இயக்குனர் KS Gopalakrishnan அவர்கள் எச்சரித்த மாதிரியே அந்த இடத்துல வந்து ஒரு மோதல் தொடங்குது. ஏன்னா உடுமலையார் வந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறார். வாலி உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் வீட்டு பிள்ளைன்னு எம்ஜிஆர் படம் ஒன்று வந்தது இல்லையா, அதில் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு ஒரு பாட்டு எழுதிருக்கீங்கல்ல, இதில் என்ன இப்படி இவ்வளோ அபத்தமாக எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. வாலி அவர்களுக்கு ஒன்றுமே புரியலை. அந்த பாட்டில் நான் என்னென்ன அப்படி அபத்தமாக எழுதியிருக்கேன் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கண்ணே அப்படின்னு இருக்கார். உடனே உடுமலையார் சொல்லியிருக்காரு, நான் ஆணையிட்டால் அப்படின்னு எழுதியிருக்கீங்க, அது என்ன நடந்து விட்டால், ஒருத்தன் ஆணையிடுறான்னா அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சந்தேகப்படுறவன் என்ன கூந்தலுக்கு அல்லது என்ன தலைமுடிக்கு அவன் ஆணையிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு லேசாக ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று போட்டுறாரு. போட்டுட்டு வாலி அவர்கள் எழுதுன அந்த பாடலை முழுவதுமாக விமர்சனம் பண்ணி ஒரு புடி பிடிச்சிடறாரு. வாலி அவர்களுக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியல, அவர் அப்படியே சிரித்து மழுப்பிக்கிட்டே இருக்கிறார். இப்போ வாலி அவர்களுக்கு இதுக்கு ஏதாவது வந்து ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு தோணுது. ஆனால் உடுமலை யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த நேரத்தில் என்ன பேசுகிறார் என்ன செய்கிறார் அப்படிங்கிறதே வந்து யாருக்கும் வந்து தெரியாது. அவர் காரசாரமாக விவாதிக்கக்கூடிய ஒரு பழக்கம் கொண்டவர். இப்போ இதுக்கு பதில் சொல்ல போய் அவர் வந்து ஒரு ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பெரியவர் இல்லையா, அவரோட சண்டை வந்துருமோன்னு சொல்லி வாலி அவர்கள் பயப்படுறாரு. இதுக்கு வந்து பதிலும் சொல்லணும் ஒரு கவிஞன்கிற முறையில், இவரும் சுயமரியாதை உள்ளவர். ஆனால் உடுமலையாரோட சண்டையும் வரக்கூடாது. இது எப்படி நாசுக்கா இதை வந்து பேசுறது அப்படின்னு சொல்லி வாலி அவர்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு பேச்சை அப்படியே மாற்றி என்ன பண்ணுறாரு, சரிண்ணே உங்கள் பையன் ராமகிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பேச்சை மாத்துறாரு. உடனே உடுமலையார் கொஞ்சம் சலிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, எங்கங்க அவன் என் பேச்சை கேட்குறான், அவன் இஷ்டத்துக்கு தான் எல்லாமே பண்ணுறான் அப்படின்னு சொல்லி வழக்கமாக அப்பா வந்து பிள்ளைகளை பற்றி ஒரு சில குறைவுகள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அதை வந்து உங்கள் பையன் கேட்க மாட்டேங்கிறாரு, அதுதானே பிரச்சனை அப்படின்னு இருக்கார் வாலி. மறுபடியும் உடுமலையார் சலிச்சுக்கிட்டே சொல்கிறார், ஆமாங்க நான் சொல்கிற எதையுமே அவன் கேட்க மாட்டேறான் அப்படின்னோடனே வாலி அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அண்ணே என் பாடலை இப்போ நீங்கள் கொஞ்சம் வந்து விமர்சனம் பண்ணி சொன்னீங்க, இப்போ உங்கள் பையனுக்கு ஆணையிடுற இடத்துல நீங்கள் தான் இருக்கிறீங்க, நீங்கள் ஆணையும் இடுகிறீர்கள், ஆனால் உங்கள் பேச்சை எதையுமே உங்கள் பையன் கேட்க மாட்டேங்கிறாரு. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதை அவன் வந்து கேட்டு நடந்தால் தானே அதுக்கு வந்து மரியாதை இருக்குது. அதனால தான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு சொல்லி நான் எழுதினேன், அதில் ஏதாவது தப்பு இருக்கா இப்போ கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி வாலி அவர்கள் இப்படி ஒரு வாதம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. உடுமலையாரும் பேசி பேசி பார்த்து வாலி அவர்களை அந்த வாதத்தில் ஜெயிக்க முடியல. அப்படியே கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி யோசிச்சுட்டு, சரி வாலி ஒத்துக்கிறேன், நீ எழுதின பாட்டு கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அவர் வாயாலேயே சொல்லியிருக்காரு. உடுமலை நாராயணகவி அவர்கள்ட்ட எல்லாரும் பேசுறதுக்கே வந்து பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணி யாரும் ஜெயிச்சதாக வரலாறே கிடையாது. அவர் அப்பதான் ஒரு பாடலை விமர்சிக்கிறாரு. அது நடந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அவர் வாயாலே அந்த பாடல் நல்ல பாடல் அப்படின்னு சொல்ல வச்ச இன்னொரு ஆளுமை தான் காவிய கவிஞர் வாலி அவர்கள். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேதைகள், அறிவாளிகள், கவிஞர்கள் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய மோதல்கள் இருக்கு இல்லையா, அதுலேயும் அறிவுபூர்வமான விஷயங்கள் கிடைக்கும், ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இரண்டு கவிஞர்கள் அவங்களுடைய அந்த இயல்பான குணத்தோட ஒரு தமிழ் பாடலை பற்றி பேசி விவாதிச்சுக்கிட்டது அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அந்த சம்பவத்தை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த யூடியூப் சேனல் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.